இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்குள்ளே ரெண்டு டவுட் பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், ஒரு சேனலில் வந்து இந்த மாதிரி வீடியோ போட்டதுனால அவங்க சேனல் வந்து ரீயூஸில் வந்து சேனல் வந்து இப்போது சஸ்பெண்ட் ஆகிருக்கு. அது மட்டும் இல்லை, உங்கள் சேனலுக்கு வியூஸ் போகாமல் இருக்க நிறைய காரணங்கள் இருக்குது. அதை பற்றியும் நம்ம பார்க்க போகிறோம். முக்கியமான ஒரு காரணம் இந்த வீடியோ லாஸ்ட்டில் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெண்டு டவுட் கிளியர் பண்ணியிருக்கேன். இவங்க பண்ண தப்பை நீங்கள் பண்ணாதீங்க. இவங்களுடைய ஒரிஜினல் கண்டென்ட்டு தான் இவங்க ஹஸ்பண்ட் நடித்த ஒரு ஆக்டிங்கை இவங்க சேனலில் போட்டிருக்காங்க. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க ஹஸ்பண்ட் சேனலில் ஃபஸ்ட்டு போட்டிருக்காங்க. ஸோ இது நம்ம ஓன் கண்டென்ட், நம்ம தானே எடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் இவங்க சேனல் அப்லோட் பண்ணியிருக்காங்க. இதனால இவங்களுக்கு வந்து சேனலில் பல ப்ராப்ளம் இருக்குது. ஸோ இதை பற்றி டீப்பாக தெரிஞ்சுக்கோங்க. நம்ம ஓன் கண்டென்ட்டாக இருந்தாலுமே பல இடத்துல நம்ம அப்லோட் பண்ணக்கூடாது. அப்படி அப்லோட் பண்ணாலுமே சின்ன சின்ன எடிட்டிங் டோட்டலாக சேஞ்ச் பண்ணணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கண்டென்ட் பார்த்தீங்கன்னா ரீயூஸ்டு பாலிசியில் வரும், சரிங்களா? இது வந்து அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு காப்பிரைட் கிளைம் கொடுத்து பிளாக் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? சில செகண்ட்ஸ் மட்டும் எடுத்து வீடியோவில் யூஸ் பண்ணியிருக்காங்க, அப்பயும் பிளாக் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் கேட்குறீங்க, சிஸ்டர் நான் மற்றவங்களோட கண்டென்ட்டை எடுத்து இன்னும் செகண்ட் எடுத்து யூஸ் பண்ணலாமான்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. ஸோ கண்டிப்பாக காப்பிரைட் கொடுத்துருவாங்க, ரீயூஸ்டு கொடுத்துருவாங்க. ஸோ ரீயூஸ்டு கொடுத்து சேனலை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. கண்டிப்பாக யூஸ் பண்ணக்கூடாது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா YouTube monetization rules என்ன சொல்லுதுன்னா, ஒரிஜினல் கண்டென்ட் மட்டும்தான் அவைலபிள். அதாவது ஒரிஜினல் கண்டென்ட்டுக்கு மட்டும்தான் மானிட்டைசேஷன் கொடுப்பாங்க. டவுன்லோட் பண்ணி அப்லோட் பண்ணின வீடியோக்கெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. அதாவது மற்றவங்க சேனல்ல இருந்து டவுன்லோட் பண்ணி அதை நீங்கள் திரும்ப ஓன் கண்டென்ட்டாக தான் அப்லோட் பண்ணுவீங்க. ரெஸ்ட்ரிக்ஷனில் நன்னுன்னு தான் காட்டும், ஏன்னா நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக அப்லோட் பண்ணுறதுனால. ஸோ நீங்கள் ஒரு டெமோ சேனலை கூட ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இருந்தாலுமே யூடியூப் வந்து ஏஐ வந்து டிடெக்ட் பண்ணி இது ரீயூஸ்டு அப்படின்னு சொல்லிட்டு காட்டும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா காப்பிரைட் கிளைம் இருக்கிற சேனலுக்கு வந்து காப்பிரைட் கிளைம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி சேனலுக்கு கண்டிப்பாக அப்ரூவல் கிடையாது. ஸ்ட்ரைக் இருந்தால் அப்ரூவல் கிடையாது. இதெல்லாம் நீங்கள் சரி பண்ணுங்கள். இதுக்கு பெட்டர் சொல்யூஷன் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா காப்பிரைட் கிளைம் இருக்கிற வீடியோ எல்லாமே டெலிட் பண்ணுங்கள், சரிங்களா? டெலிட் பண்ணால் மட்டுமே உங்களுக்கு மானிட்டைசேஷன் கிடைக்கும். இல்லை நான் எடிட் பண்ணிக்கிறனாலும் ஓகே, நம்ம சேனலில் வீடியோ இருக்குது, காப்பிரைட் கிளைமை வந்து நம்ம எடிட் பண்ணிக்கலாம், ட்ரிம் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சாங் ஆட் பண்ணிக்கலாம், நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா க்ரோம் பேஜில் யூடியூப் சேனலை ஓப்பன் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரெஸ்ட்ரிக்ஷன் ஏரியாவில் எல்லாமே நன்னுன்னு இருக்கான்னு ஒன்ஸ் செக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, டேஷ்போர்டு இருக்கும் க்ரோம் போர்டில், அங்கே ஏதாவது ஸ்ட்ரைக் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நாளுக்கு நாள் வந்து இந்த மாதிரி ரிஜெக்ட் பண்ணுற சேனல்ஸ் நிறையவே அதிகரிச்சுட்டே போகுது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் 100க்கு 100% ஒரிஜினல் கண்டென்ட் மட்டுமே இருக்கிற மாதிரி உங்கள் சேனலை வச்சுக்கோங்க. ஏன்னா மற்றவங்களுடைய வீடியோவை நீங்கள் எடுத்து போடும்போது ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. பிறகு பார்த்தீங்கன்னா அவங்க காப்பிரைட் கிளைம் கொடுக்கலாம், ஸ்ட்ரைக் கொடுக்கலாம், மானிட்டைசேஷன் கேன்சல் ஆகலாம். அதை தான் டீப்பாக சொல்ல வராங்க.
அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி தப்பை நீங்கள் எப்பவுமே பண்ணக்கூடாது. அப்படி நீங்கள் பண்ணீங்கன்னா உங்கள் சேனல் மானிட்டைசேஷன் கேன்சல் ஆகிடும். டவுட்டு. ஸோ வந்து லாங் வீடியோ ஷார்ட்ஸ் வீடியோ ஒரே டைமில் போடுறேன், எனக்கு வியூஸ் போக மாட்டேங்குதுன்னு சொல்கிறாங்க. நல்லா புரிஞ்சுக்குங்க, நீங்கள் ஷார்ட்ஸ் வீடியோ வந்து போடும்போது லாங் வீடியோ போடாதீங்க, வியூஸ் போகாது. இந்த ஷார்ட்ஸ் வீடியோலையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ட்ரெண்டிங் சாங் யூஸ் பண்ணால் அது ஒரு மாதிரி வியூஸ் கொடுக்கும். ஏன்னா ட்ரெண்டிங்கில் போகும்போது நிறைய வியூஸ் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, நீங்கள் நார்மலாக உங்கள் ஓன் கண்டென்ட் மொத மொத நீங்கள் போடும்போது அது ஒரு விதமான வியூஸ் கொடுக்கும். நெக்ஸ்ட் மற்றவங்களுடைய கண்டென்ட் எடுத்து போடும்போது அது ஒரு விதமான வியூஸ் கொடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சேனல் இது எல்லாமே எடுத்து போடுறாங்க. ஸோ வந்து தனித்தனியாக தான் வியூஸ் கொடுக்கும். ஸோ உங்களுக்கு ரியாலிட்டி என்ன, உங்கள் ஓன் கண்டென்ட் எவ்வளோ வியூஸ் கொடுக்குதோ அதுதான் உங்களுடைய ஒரிஜினல் ஆடியன்ஸ். ஸோ அந்த ஒரிஜினல் ஆடியன்ஸ் தான் உங்கள் கூட லைஃப் லாங் வருவாங்க. ட்ரெண்டிங் வியூவர்ஸ் உங்கள் சேனலுக்குள்ள ஒரு டைம் தான் வருவாங்க ட்ரெண்டிங் போகும்போது. அதே மாதிரி மற்றவங்களுடைய ஷார்ட்ஸை நீங்கள் எடுத்து போட்டாலும் அவங்க மற்றவங்கள தான் லைக் பண்ணுவாங்களே தவிர உங்களை லைக் பண்ண மாட்டாங்க. ஸோ உங்களுடைய ஷார்ட்ஸுக்கு வியூஸ் போகலை, ஒரு 50-60 வியூஸ் போச்சுன்னா உங்களுடைய ஒரிஜினல் ஆடியன்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த 50-60 வியூஸ் தான். அந்த 50-60 பேர் தான் உங்கள் சேனலில் வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ இதுதான் உங்களுக்கு வியூஸ் போகாமல் இருக்க காரணம். ஸோ நீங்கள் எப்பவுமே ட்ரெண்டிங்கை போட்டுட்டு வியூஸை ஏற்றிடுறீங்க, அப்புறம் உங்களுடைய ரியாலிட்டி போடும்போது வியூஸ் கம்மியாக போகுது. இதுக்கு கம்மியாக போகுதுன்னு அர்த்தம் இல்லைங்க, உங்களுடைய ரியாலிட்டிக்கு உண்டான அதாவது ரியாலிட்டியை பார்த்து கொஞ்சம் பேர் தான் நமக்கு கிடைக்கிறாங்க. ஸோ நீங்கள் ஷார்ட்ஸ் போட போட கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய வியூஸ் கிடைக்கும், சரிங்களா? அது மட்டும் இல்லை, லாங் வீடியோ போடும்போது நீங்கள் உங்களுக்கு வியூஸ் கிடைக்கலன்னு சொல்கிறீங்க. இப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் ஷார்ட்ஸ் வீடியோவே ஒரு 1000 வீடியோ போட்டுட்டு சடனாக நீங்கள் ஒரு லாங் வீடியோ போட்டால் கண்டிப்பாக உங்கள் சேனல் மூவ் ஆகாது. Because உங்கள் ஆடியன்ஸ் எல்லாருமே ஷார்ட்ஸ் வீடியோ ஆடியன்ஸ். ஸோ நீங்கள் லாங் வீடியோ போட்டிங்கன்னா போட்டுக்கிட்டே இருக்கணும், டேக்கு டே தான் இன்க்ரீஸ் ஆவாங்க. இப்போ ஷார்ட்ஸ் போட்டிங்கன்னா நீங்கள் ஷார்ட் ஸ்பீடில் டக்குன்னு போகும். ஏன்னா நம்ம இப்படி தள்ளி பார்க்கும்போது மேலே அப்படியே போயிட்டே இருக்கும். ஆனால் லாங் வீடியோ அப்படி கிடையாதுங்க. லாங் வீடியோ வந்து அந்த ஹோம் பேஜில் போகும். நமக்கு டைட்டில், தம்ப்நெயில், அதில் உள்ள விஷயம் அதெல்லாம் பிடிச்சிருந்தா மட்டும்தான் நம்ம டச் பண்ணி பார்ப்போம். ஆனால் ஷார்ட்ஸ் அப்படி கிடையாதுங்க. அது தள்ளும் போது அப்படியே ஆட்டோமேட்டிக்காக வரும். ஒருவேளை சாங் நல்லா இருந்தால் பார்ப்போம், இல்லைன்னா பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மேக்கப், இல்லைன்னா வந்து அவங்களுடைய ஆக்டிங் அது நல்லா இருந்தால் கொஞ்ச நேரம் நின்று பார்ப்போம். ஆனால் லாங் வீடியோ அப்படி கிடையவே கிடையாது. உங்களை பிடிச்சிருக்கணும், இல்லைன்னா உங்கள் கண்டென்ட்ல ஏதாவது வேல்யூ இருக்கணும், இல்லைன்னா உங்கள் தம்ப்நெயில் அட்ராக்டிவாக இருக்கணும், டைட்டில் அட்ராக்டிவாக இருக்கணும், நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் இது எல்லாமே அட்ராக்டிவாக இருக்கணும். ஸோ நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் சடனாக லாங் வீடியோ சேஞ்ச் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வியூஸ் அடிவாங்கும். ஸோ இது போன்ற பல்வேறு விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 8946014557 இது என்னுடைய காண்டாக்ட் நம்பர். ஸோ கண்டிப்பாக யூடியூப் ஸ்டார்ட் முதல் மானிட்டைஸ் வரை எல்லா வீடியோவும் இருக்குது, கண்டிப்பாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. புதுசாக யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுறவங்க என்னுடைய மொதல் 4 பிளேலிஸ்ட்டை பாருங்கள். காப்பிரைட் இல்லாமல் வீடியோ எப்படி எடிட் பண்ணுறது, காப்பிரைட் வராமல் சினிமா சாங் எப்படி எடுக்கிறது, இது எல்லாமே நம்மளுடைய பிளேலிஸ்ட்டில் ஃப்ரீயாகவே வீடியோ இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக போயிட்டு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.